அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறை தன் வீட்டிற்கு விருந்துக்கு அழைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நான் வருகிறேன் என்று அனுமதி கொடுத்து விட்டார்கள். அவ்வளவுதான். அந்த சந்தோஷத்திலே சந்தோஷம் தாங்க முடியாமல் பிரம்மாண்டமாக விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். ஆடுகளை எல்லாம் குர்பானி கொடுத்து விருந்துக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருப்பதை பார்த்த ஜாபிர் அலி அல்லா அவர்களின் இரண்டு பிள்ளைகள், அத்தா ஆடு அறுக்கிறது போல நான் ஒன்னா இருக்கிறேன், நீ என்ன அறு என்பதாக ஒருவரை ஒருவர் கழுத்தை அறுத்து கொண்டு இறந்து போனார்கள். இதை பார்த்த ஜாபிர் அலி அல்லா அவர்கள் உள்ளே வந்து பார்த்து தன் இரண்டு பிள்ளைகளும் மையத்தாக இருப்பதை கண்டு தேம்பி தேம்பி அழுகிறார்கள். என்ன செய்வது? பிள்ளைகளின் மீதோ பாசம், ஆனால் அதைவிட நபியின் மீது நேசம். என்ன செய்தார்கள்? இரண்டு உடலையும் ஒரு அறைக்குள் தெரியாமல் மறைத்து வைத்து அறைகளை எல்லாம் சுத்தம் செய்து இரத்த வாடை அடிக்காமல் சுத்தம் செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்தை ஏற்பாடு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள், உண்ணுவதற்கு அமருகிறார்கள். மறைவானதை எல்லாம் அறிந்தவர்கள் அல்லவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமைதியாக கேட்டார்கள், ஜாபிரே, உங்கள் இரண்டு பிள்ளைகள் எங்கே? அதுவரையிலும் அழுவையை கட்டுப்படுத்தி கொண்டிருந்த ஜாபிர் அலி அல்லாஹ் தேம்பி தேம்பி அழுதுவிட்டு, நாயகமே, இப்படி இப்படி ஆகிவிட்டது நாயகமே என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அறையின் கதவை தட்டி உங்கள் இருவரையும் முஹம்மது நபி அழைக்கிறார்கள் என்று சொல்லுங்கள். அவ்வளவுதான். யோசிக்கவில்லை ஜாபிர் அலி அல்லாஹ். அந்த அறைக்கு சென்றார்கள், கதவை தட்டினார்கள், முஹம்மது நபி அழைக்கிறார்கள், வாருங்கள். இருவரும் உயிரோடு எழுந்து வந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.